ஐயோ, ஆமா, கால் போச்சு. ஐயோ,
அப்பா
நல்லா தூக்கணும் தானே?
அப்பா இரு, காலை தூக்கி இரு.
ஆ
வண்டி ஓட்டலாமா?
சரி சரி, ஆ ஓட்டலாம் ஓட்டலாம்.
ஆனா டச் பண்ணக்கூடாது. ஓகே?
டச் பண்ணாம எப்படி நான் சொல்லி தர முடியும்?
ஆ சரி.
ஏறி உக்காரு.
ஆ
ஃபர்ஸ்ட் இந்த முந்தாணி எடுத்து இப்படி சொருவு.
ஏய் கையெடு,
நீ சொருவுனா தானே?
புடி புடி, நான் சொல்லுறேன்.
ம், என்னத்தான் நீ சொருறதுக்குள்ள இங்க இது ஆயிட மாட்டிருக்கு.
அதெல்லாம் நீ பண்ணி பண்ணி பண்றது முந்தா நேற்று சொல்லி
இதை மட்டும் சொருவாதா, இதை தூக்கி சொருவு நல்லா புடவைய.
நீ எப்போ பார்த்தாலும் தூக்கத்துலயே இருக்கிற எப்போ சாமி.
ஐயோ, அப்புறம் நீ எப்படி காலை தூக்கி போடுவா? அதுக்குதான் லோயர் டிஷர்ட் போட்டுருந்தா ஜம்முனுங்க பாரு, என்ன மாதிரி இப்படி காலை தூக்கி போடலாம். இன்னும் தூக்கு, இது சிக்கிதான் உள்ள போற நீனு பாரு. இன்னும் நல்லா தூக்கு.
ஏய் சிக்காது.
ஆ புடி. ஏற்கனவே சைக்கிள் ஓட்டி கத்து கொடுத்துருக்காங்களா யாராவது? கத்து கொடுத்துருக்காங்களா கொடுக்கலையா?
ஓகே, புடி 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 பிடிச்சிக்க.
ஆ புடி, காலை தூக்கி போடு.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வா.
எந்த பக்கம்? அப்புறம் இந்த பக்கம் தான் எனக்கு வாட்டை வரும். ம்,
தூக்கம் வர மாட்டேன்தே. புடி புடி ஃபர்ஸ்ட்லாம் ஃபஸ்ட்டு.
நான் பிடிச்சிக்கிறேன், நீ தூக்கு.
ஆ பிடிச்சிக்கண்ணா.
இந்த சைக்கிள் என்ன என்ன மூவாயிரம் சைக்கிள் கேட்ட பெரிய சைக்கிள். அப்பா இரு இரு, நான் முன்னாடி நின்று இருக்கலாம், ஒண்ணுமே தெரியல.
ஆ பிடிச்சிக்க பிடிச்சி பிடிச்சிக்கோ.
நல்லா உட்காரு.
ஒண்ணுமே தெரியலையா?
ஆ
நல்லா பிடிச்சிக்கோ.
இரு இரு, நீ நல்லா காலை வை, நல்லா காலை வை.
நீ சரியாவே பிடிக்க மாட்டான்ற.
நீ சீட்ல நான் அந்த பக்கம் தான்.
ஏய் இரு, மாட்டிக்கிச்சு.
அச்சோ அச்சோ, என்ன இங்கே அடிபட்டுச்சு?
அப்பா கால் வலிக்குது. ஏய் கையெடு, அடிச்சிடுவேன்.
அப்புறம் நீ தானே அடிபட்டிருக்குன்னு சொன்ன.
எங்க அடி பிடிச்சிடுவேன்?
ஏன் இரு, நீ இதுல உட்காரா.
நீ புடி, ஒழுங்கா புடி.
அதான் அந்த பக்கம் தான் எனக்கு வாட்ட வரும். நான் இருவார். அப்படி இப்படி இப்படி நீ புடி.
ஏன் இந்த பக்கம் காலை தூக்கி பார்த்து வாட்டுற? ஐயோ லூசு மாதிரி பண்ணிட்டு நீ இப்படி வராத.
இரு, இந்த பக்கம் புடி, இந்த பக்கம். ஆ நீ போடு, நான் பிடிச்சிக்கிறேன். ஆ காலை தூக்கி போடு.
ஆ ஓகே, பிடிச்சிங்கன்னா நல்லா ம்
இப்படி பார்த்தா எனக்கு கரெக்டா தெரியும். ஏ, நல்லா தூக்கணும் தானே?
அப்பா இரு, காலை தூக்கி இரு.
ஆ
ஆ ஓகே, இரு ஒரு நிமிஷம்.
உட்காந்துட்டியா? நீ உட்காரு.
ஏன் நீ உடி போட்டு என்ன அழுத்துற? நீ
நான் அழுத்தல, நான் அழுத்தவே இல்லை. ஏன்னா நீ செடி இது நல்லா இரு இரு, போட மாட்டேங்குச்சு.
நீ என்ன உட்காரவே விட மாட்டேன்ற. எங்க போகுது இது?
ஆ இது கொஞ்சம் ஏற அப்படியே. ஆ
ஏ லூசு, எங்கே போகுது இந்த புடவை?
இது நீ உள்ள மாட்டிக்கிச்சிங்கிறல்ல உண்மையிலையா? நான் என்ன பொய்யா சொல்றேன்?
நல்லா
சீட்ல உட்காரு, சீட்ல உட்காரு. ஆ ஆ சீட்ல உட்காரு, சீட்ல உட்காரு.
இப்படி நேரா திருப்பு. நீ எல்லாம் சைக்கிள் சொல்லி கொடுத்த என்ன மயிரை பிடுங்க போற தெரியல போ.
ஆ உட்காந்துட்டியா?
ஒரு சைக்கிளும் சொல்ல தெரியல, ஒரு மயிரும் பண்ண தெரியாது.
யாரு நீ ஸ்டெடியா பிடிச்சிக்கோ, இல்லை நான் பின்னாடி உட்காந்து கத்துறேன்னு. இதுதான் சைக்கிள்.
ஆ ஆ
ஆனா இப்ப ஆ இப்ப காலை தூக்கி மேல வை, காலை தூக்கி மேல வையா.
ம்
ஆ போதா பாரு.
அப்பா ஏய் விடு விடு, கீழே விழுந்துருவான்.
யாரு வாய்க்கால இறக்கிடாத நீனு. ஆ வண்டி எங்க வருது?
அப்பா நீ ஏன் இருடி, நீ இறங்க மாடு, இறங்கு இறங்கு.
நீ சீட்லயே உட்கார்ற. இங்க பாரு,
லூசு உன்னை பேச.
நீ விழுந்துரு. நான் பேலன்ஸ் பண்ணா நீ என்ன பண்றது? நீ சீட்ல உட்காரா.
நீ கையெடு.
இரு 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 இரு, நான் அந்த பக்கம் வரேன், அந்த பக்கம் வரேன். ஆ ஆ இரு இரு இரு, அந்த வண்டி போட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு இரு, வண்டி போடும்.
ஆ
இரு இரு இரு, வண்டி போட்டோம்.
நான் ஏன் நீ பிரேக் பிடிக்காத?
பிரேக். ஆ இதோ இது பிரேக்கு, இது பெல்லு.
எது பிரேக்கு? ஓட மாட்டேங்குது.
ஆ ஓடும் ஓடும், லைட்டா லைட்டா.
தள்ளு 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 தள்ளு. நீ வேணே பண்ற நீ.
நான் வேணும்னா நான் வேணும்னு பண்ணல, உனக்கு சரியா கத்து தரணும்ல.
அப்பா
இரு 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 வர இரு இரு, அப்படியே பின்னாடி காலை ஊணும்.
ஒரு பைக்கும் கத்தார தெரியல, உனக்கு சைக்கிளும் கத்தார தெரியல, உனக்கு ஒரு மயிரும் புடுங்க தெரியல.
அதுதான். இரு இரு
போ.
இரு, நீ கீழே விழாம இருக்கணும்னா நானும் பேலன்ஸ் பண்ணிக்கணும்.
ஐயோ நீ இறங்க.
இரு வர, நீ இங்க பிடிச்சுக்கோ, நான் இங்க பிடிச்சுக்கிறேன். ஓகே இரு இரு.
ஏய் நீ இறங்கு இறங்கு. ஏ நீ இறங்கு, நீ இறங்கு,
யாரு எப்படி இரு, நீ விழுந்துட்டினா நீ வேற ட்ரெஸ் மாத்துருவ.
நீ இறங்க.
நான் அழகா கத்து தரேன். இந்த சாரியில சரியில்லை.
ஐயோ தள்ளு, எடி போ, தள்ளு.
இரு, காலை ஊனிக்கிட்டே இருக்கு, காலை நல்லா தூக்கு.
கையெடு கையெடு.
இரு இரு, ஆ எடு எடு எடு. ஏ வண்டி வருது, வண்டி வருது, சீக்கிரம் இருக்கு, சீக்கிரம் இருக்கு. ஐயோ இரு வர இரு வர.
உனக்கு கத்தே கொடுக்க தெரியல.
எனக்கா கத்து தரல. நீ இந்த மாதிரி புடவைலாம் கட்டிட்டு வண்டி கத்துக்க வராத, சைக்கிள் கத்துக்க.
அப்பா
மூச்சு இறக்குது, ஏதோ ஒரு வேலை செஞ்ச மாதிரி இறக்கி.
நீ கையெடு, எடி போ, எடி போ, எடி போ.
இது இப்ப கத்து கொடுத்து இப்ப கத்து கொடுத்துட்ட நீ தானா.
நான் தனியா தூக்கி போறேன். எடி போ.
நான் பாக்குறேன், நீ பா எப்படி போடுறேன்னு பாக்குறேன்.
ம் போ, எடி போ, எடி போன்னு சொல்றேன். என்னத்துக்கு முன்னாடி வந்து பாக்குறேன்? என்ன தெரியுது முன்னாடி பாக்குறேன்.
அட நீ இப்படி உழுந்து நீ உழுந்துட்டுனா இப்படி நான் பிடிச்சிக்கிறேன்.
ஒண்ணு தேவையில்லை, எடி போ, எடி போ.
சரி நீ எடு எடு. அம்மா பத்தியா அடிபட்டுச்சா பாரு எங்கேயாவது.
ஐயோ
அதுக்குதான் நான் பிடிக்கிறேன்னு சொன்னேன். தனியா கத்துக்கிறேன் தனியா கத்துக்கிறேங்கிற. இந்த குட்டியோண்டு சைக்கிளே ஓட்ட முடியல.
இன்னைக்கு நான் எப்படியாச்சும் கத்துக்குவேன். தள்ளு,
போடு.
எப்படியாச்சும் சைக்கிள் கத்துக்குவேன், ஓட்டுவேன். தள்ளு, கை கை கை
சீட்டு சின்னதா இருக்கு, ஓ சீட்டு பெருசா இருக்கு, அதுக்கு என்ன பண்றது?
தள்ளு, கையெடு கையெடு.
ஆ ஓட்டு.
எப்படியாச்சும் நீ பின்னாடி தள்ளு, பின்னாடி தள்ளு.
ஆ நீ தனியா ஓட்டுனா அவ்வளவுதான், உனக்கு பரிசு காத்திருக்கு. ஓட்டு பாக்க.
ஆஹ் இன்னைக்கு எப்படியாச்சும் கத்துக்குவேன்.
அடே கத்து கொடுத்துட்டா, சைக்கிள் கத்து கொடுத்துட்டா. அடேங்கப்பா போடு.
அப்பா புடி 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 புடி.
ஐயோ ஆமா கால் போச்சு. ஐயோ என்ன பண்ணினு இது மாதிரியா கத்துக்கிறது?
ஐயோ
ஐயோ கடவுளே, உனக்கு கத்து கொடுக்க நான் பத்து பேருக்கு கத்து கொடுத்துருக்கலாம்.
இந்த மாதிரி என் கால்லாம் வலிக்குது.
ஆமா காலு வலிக்குது. எப்பா ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. சே சே சே, நாளைக்கு கத்துக்கறேன், எனக்கு வேலை இருக்கு அடுத்தது.